ரோஜா காட்டில் சுடிதார் போட்டு மதுரை வீதியில் வந்தா அடமனம் குதிக்குது பந்தா, கொஞ்சம் அடக்கி போடணும் கந்தா. தீயாயிருந்தேனடா திரியாய் வந்தாளடா, கலக்கும் காட்டாறுனா கரையே அவள்தானடா. ரோஜா காட்டில் சுடிதார் போட்டு ஹோ பேபி ஹோ பேபி ஹோ பேபி ஹோய் ஹோ பேபி ஹோ பேபி ஹோ பேபி ஹோ ஹோ பேபி ஹோ பேபி ஹோ பேபி ஹோ ஹோ பேபி ஹோ பேபி ஹோ பேபி ஹோ. அழகு பெண்ணழகு ஆயிரந்தான் இருக்குதடி, ஆனா என் மனசு ஓமடியில் விழுந்ததடி. பிடிச்சது முன்னழகோ பின்னழகோ இல்லையடி, அதுக்கும் மேல ஒரு தாயழகும் உள்ளதடி. அவளை பொண்ணு கேட்டு போட போறேன் தாலி திருப்பரங்குன்றத்து கோயில் இல்ல. மேல மாசி வீதி வர மேல சத்தம் கேக்கும், மூணு முடி போடும் வேலையில வீட்டுக்குள்ள பாய் போடுவேன், பிள்ளை பெத்து வெளியேறுவேன். ரோஜா காட்டில் சுடிதார் போட்டு மதுரை வீதியில் வந்தா அடமானம் குதிக்குது பந்தா, கொஞ்சம் அடக்கி போடணும் கந்தா. தீயாயிருந்தேனடா திரியாய் வந்தாளடா, கலக்கும் காட்டாறுனா கரையே அவள்தானடா. அவளை மனமுடிச்சு அரசரடியில் குடியிருப்பேன், வேத்தாழகர் மலை காத்த கொஞ்சம் திருப்பி வைப்பேன். மதுரை மல்லிகைப்பூ வண்டி கட்டி வாங்கி வருவேன், மெட்டனிக்கு டைட்டானிக் இங்கிலீஷ் படம் பார்க்க வைப்பேன். செம்பவள விரல் விட்டு நகம் விழுந்தாலும் அத ஒரு முத்தா வச்சிருப்பேன். பட்டு வண்ண கூந்தல் விட்டு முடி விழுந்தாலும் பரம்பரை சொத்தா வச்சிருப்பேன். மடியில் சீராட்டுவேன், விடிந்தும் வாலாட்டுவேன். ரோஜா காட்டில் சுடிதார் போட்டு மதுரை வீதியில் வந்தா அடமானம் குதிக்குது பந்தா, கொஞ்சம் அடக்கி போடணும் கந்தா. தீயாயிருந்தேனடா திரியாய் வந்தாளடா, கலக்கும் காட்டாறு நான், கரையே அவள்தானடா. ரோஜா காட்டில் சுடிதார் போட்டு ஹோ பேபி ஹோ பேபி ஹோ பேபி ஹாய் ஹோ பேபி ஹோ பேபி ஹோ பேபி ஹாய் ஹோ பேபி ஹோ பேபி ஹோ பேபி ஹாய் ஹோ பேபி ஹோ பேபி ஹோ பேபி ஹாய்.